சுந்தரம்,
வாங்க தாத்தா, உட்காருங்க.
தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
உங்க அக்காவும் குழந்தையும் ஆக்சிடென்ட் இறந்ததுல இருந்தது. உங்க அத்தா மேஜர் சுந்தரராஜன் தன் மனைவி நினைவினால சித்தப்பிரம பிடிச்சவ மாதிரி சதா குடிச்சுக்கிட்டே இருக்கானா.
அடடே,
மிலிட்டரி சர்வீஸ்ல மனநிலை சரியில்லாதவங்க சர்வீஸ் பண்ண முடியாதுன்னு அவன் ஃப்ரெண்டு கேப்டன் கிருஷ்ணன் கொடுத்த தந்தியப்பா இது. என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஏன் தாத்தா அத்தானை இங்கே வரவழைச்சா என்ன?
நம்ம வீட்டுக்கா?
நம்ம தவிர அவருக்கு வேற யார் இருக்காங்க?
ஆமாப்பா.
தாத்தா, நீங்களே காரை எடுத்துட்டு போய் அவரை எப்படியாவது சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு. நல்லோர்கள் மேலோர்கள் சாத்திரம் கொண்டு, நல்லோர்கள் மேலோர்கள் சாத்திரங்கள் கொண்டு நலமாக வாழியவே நல்லறம் கண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு. பெண் கழுத்தில் விழுவதென்ன மூன்று முடிச்சு, ஒன்று பெற்றோர்க்கு அடங்கியவள் என்னும் முடிச்சு, ஒன்று பெற்றோர்க்கு அடங்கியவள் என்னும் முடிச்சு, கணவனுக்கே உடமை என்னும் இரண்டு முடிச்சு, மூன்று கடவுளுக்கு பயந்தவளாய் காட்டும் முடிச்சு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு.
நேரிழையாள் கழுத்தில் உள்ளது என்பது, நேரிழையாள் கழுத்தில் உள்ள மேஞ்சி என்பது, கோமகனின் காலில் உள்ள மேஞ்சி என்பது, அது குனிந்து வரும் வஞ்சியரை விலகச் சொல்வது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு. பாலை போல தூய்மைதனை வளர்த்துக் கொள்கிறார், அவர் பழத்தை போல இனிமை தன்னை பகிர்ந்து கொள்கிறார். பாலை போல தூய்மை தன்னை வளர்த்துக் கொள்கிறார், அவர் பழத்தை போல இனிமை தன்னை பகிர்ந்து கொள்கிறார். குன்று போல எரிவதென்ன குத்து விளக்கு, குன்று போல எரிவதென்ன குத்து விளக்கு, அது கோலம் போட்டு காட்டுவது குடும்ப விளக்கு, குடும்ப விளக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு. நல்லோர்கள் மேலோர்கள் சாத்திரங்கள் கொண்டு நலமாக வாழியவே நல்லறம் கண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு தம்பதிகள் வாழியவே இல்லறம் கண்டு.
கஸ்தூரி, இவங்க எங்க நாத்தனாரு, திருச்சியில இருந்து வந்திருக்காங்க.
வணக்கம்மா.
வணக்கம். கமலா, கஸ்தூரி தோழி பெண்ணா இருந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்ட அத்தனை பெண்களும் சந்தோஷமா புள்ள குட்டியோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா ஆறுமுகம், உன் மக ஊருக்கெல்லாம் தோழி பெண்ணா இருக்காளே, இவ எப்ப மணப்பெண்ணா மாற போறா? அவளுக்கும் வயசாகிட்டே இருக்கு, எப்பதான் கல்யாணம் பண்ணி வைக்க போற?
மாமா, முயற்சி பண்ணாமலா இருக்கிறேன். முன்ன மாதிரி நான் வசதியா இருந்திருந்தா இந்நேரம் 10 பேர் போட்டி போட்டுக்கிட்டு என் வீட்டை தேடி வந்திருப்பாங்க. ஆனா இப்போ நான் 10 பேர் வீட்டு தேடி போற நிலைமையில இருக்கிறேனே. எதுக்கும் வேலையும் பிராப்தம் வர வேண்டாமா?
கஸ்தூரிக்கு என்னப்பா குறைச்சலே? அடுத்த தை மாசத்துக்குள்ள மாலையை கழுத்துமா நிக்கத்தான் போறா. நீ வேணும்னா பாரு.
வாங்கத்தா.
தாத்தா, அவருக்கு இந்த வீட்டுல எந்த குறையும் இல்லாம பாத்துக்கங்க. பீட்டர் கிட்ட சொல்லி நல்லபடியா கவனிச்சுக்க சொல்லுங்க. லலிதா, கோடி கோடியா சொத்து சுகம் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு புருஷன் கூட நடத்துற குடும்ப வாழ்க்கை தாமா பெருமை.
எந்த பொண்ணும் வாழ வேண்டிய வயசுல எல்லா வசதியும் இருந்து ஏழ்மையா குடும்பம் நடத்த மாட்டேன்.
செலவுகளை கொண்டு வந்து நிறுத்தாதேன்னு கண்டிச்சேன். கோவிச்சுக்கிட்டு இங்க வந்துட்டா.
அது சரி மாப்பிள, நீ தான் கொஞ்சம் வளைஞ்சு கிளைஞ்சு கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட.
நான் வளைய மாட்டேன். நான் மானஸ்தன் தாத்தா, மானஸ்தன்.
ஆமா, வந்தது நேரம் வீட்டுக்கு தானே வந்திருக்கணும்.
நான் வரமாட்டேன்.
ஏன் அண்ணனும் சித்தப்பாவும் ஏன் மாப்பிள்ளை வரல ஏன் மாப்பிள்ளை வரலன்னு சதா கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
நான் மானஸ்தன். மச்சன வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு தண்ட சோறு சாப்பிட மாட்டேன்.
டிஃபனை சாப்பிடுங்க.
இது மச்சன வீட்டு டிஃபன், எனக்கு வேண்டாம்.
சாப்பிட போறீங்களா இல்லையா?
என்ன நீ ரொம்ப மிரட்டுற? நான் என்ன பொண்டாட்டிக்கு பயந்தவனா?
இப்ப இதை பேசாம வாங்கிக்க போறீங்களா இல்லையா?
மானஸ்தன்டி, மானஸ்தன்.
பர்ச்சேசிங் மேனேஜரை கான்டாக்ட் பண்ணி உடனே குட்ஸ் எடுத்து.
Yes sir.
Cashier வந்தாச்சா?
இன்னும் வரல சார்.
இன்னும் வரலையா? வந்த உடனே என்ன வந்து பார்க்க சொல்லு.
Yes sir.
Operator, get me stores.
Good morning sir.
இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு போடுங்க. Good afternoon cashier sir. இந்த கம்பெனில நீங்க ஒரு பொறுப்பான உத்தியோகம் பாக்குறீங்கிறத என்னைக்காவது உணர்ந்தது உண்டா?
நல்லா உணர்ந்திருக்கேன் சார். தினமும் ரூபாய் எண்ணும் போதெல்லாம் கம்பி என்ற மாதிரி ஒரு மனசுல பயம் இருந்துகிட்டே இருக்கு சார்.
இன்னைக்கு சம்பள தேதின்னு தெரியுமில்ல?
தெரியும் சார்.
ஸ்டாக் எடுக்கணுங்கிறதும் தெரியுமில்ல?
தெரியும் சார்.
எல்லாம் தெரிஞ்சுமா தினம் லேட்டா வர்றீங்க?
குடும்ப கவலை சார்.
குடும்பம் வேற, ஆபீஸ் வேற. வேலைக்கு வரும்போது குடும்ப கவலை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வரணும்.
என்ன சார் பண்றது? பொண்டாட்டி பிறந்த வீட்டுல, வயசான தாயார் எங்க வீட்டுல, கல்யாணம் பண்ணி நான் ஒண்டி கட்டியா இருக்கனே.
அனுபவிடா அனுபவி. காதலிக்காதேன்னு சொன்னனே கேட்டியா?
காதலிச்சது ஒண்ணு தப்பு இல்லடா. உன் தங்கச்சி மாதிரி ஒரு காட்டேரியை காதலிச்சேன் பாரு, அதுதான் தப்பு. Sorry sir.
இது ஆபீஸ். சரி சரி, நீங்க போலாம்.
இந்தாப்பா, இங்கதான் துப்புறதா?
துப்புனா என்னய்யா, உங்க அப்பா விட்ட இடமா இது?
ஏன்பா உன் வீட்டுல எங்க துப்புவ? நடு வீட்டுல துப்புவியா?
நடு வீட்டுல அசுத்தம் பண்ண நான் என்ன பைத்தியமா? ஓரமா சாக்கடையில தான் துப்புவேன்.
அது ஏன்பா வீடுன்னா சாக்கடையில துப்புவேங்கிற, பொது இடம்னா எங்க வேணாலும் துப்புவேங்கிற, என்னப்பா இது நியாயம்?
சத்தம் போயா, பெரிய நியாயத்தை கண்டார்.
நாடு வேற வீடு வேறங்கிற மனப்பான்மை என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் இவங்க எல்லாம் உருப்பட போறாங்க.
என்ன குமரப்பா தனியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்க?
வாங்க வாங்க வாக்கிங்க.
வேற என்ன செய்ய முடியும்? பாக்கி காலத்தை எப்படி பார்க்கலையும் கோயிலையும் தான் கழிக்கணும்.
ஏன் ஏன் அழுத்துக்கிறீங்க? மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்தா நீங்க அதிர்ஷ்டசாலிதான்.
நீ தான் வச்சுக்கணும்.
உங்களுக்கு மத்தவங்க எப்படியோ, ஆனா உங்க மனசு கோணாம உங்க பேர நடந்துக்கிறானா இல்லையா?
வாஸ்தவம் தான் குமரப்பா. அந்த வீட்லயே என்ன ஒரு மனுஷனா மதிச்சு எனக்கு மரியாதை கொடுக்கறதே என் பேரன் சுந்தரம் தான்.
அது சரி, மணி என்ன ஆகுது?
மணி 5:35.
வாயா, 5 மணிக்கு வராளா நீ?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அடடே ஆறுமுகமா, வாங்க வாங்க.
சௌக்கியமா இருக்குங்களா?
உங்க தயவுல நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு எங்க குடும்பம் சௌக்கியமா இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தாங்கிறத நாங்க ஒவ்வொரு நிமிஷமும் நினைக்கிறோம்.
அது ஒரு காலம்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேச போறாமல் இருக்கு, நான் வரேன்.
ஏயா வந்ததே லேட்டு, ஏதோ பேசணும், நீ பேசி தொலைய.
ஐயா,
இவரை ஞாபகம் இருக்கா தம்பி?
மறக்க முடியாத மனித தெய்வமாச்சு. வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் பறிபோக இருந்தப்ப பலனை எதிர்பார்க்காம பண உதவி செஞ்சு எங்க அப்பாவை காப்பாத்தினவராச்சே.
அது அந்த காலம் தம்பி. இப்போ பெருங்காயம் இருந்த டப்பா மாதிரி ஆயிட்டார். நல்லா வாழ்ந்த கெட்ட மனுஷன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்திருக்கிறாரு.
சொல்லுங்கய்யா.
வேற ஒண்ணும் இல்ல தம்பி, ஆறுமுகத்தோட ஒரே மக கஸ்தூரிக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. ஒரு 4000 ரூபாய் இல்லாம அந்த நிச்சயதார்த்தம் தள்ளி போகும் போல தெரியுது. அதான் எங்கெல்லாமோ கேட்டு கிடைக்காம உங்ககிட்ட வந்திருக்கிறோம். தயவு செஞ்சு கடனா.
கடனா தானே வேணும். நான் இவருக்கு செலுத்த வேண்டிய நன்றி கடனை இப்ப செலுத்திடுறேன்.
நாளை காலையில பிள்ளை வீட்டுக்காரங்க லக்ன பத்திரிகை எழுத வராங்க.
எத்தனை மணிக்கு?
9 மணிக்கு.
நாளை காலையில பிசினஸ் விஷயமா பாம்பே போகணும். இல்லாட்டி நானே வந்து நிச்சயார்த்தத்தை நடத்தி வைப்பேன். பணம் பேங்க்ல டிராப் பண்ணும். நான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறேனே.
அந்த சமயம் உனக்கு வேண்டாம் தம்பி, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
அப்போ காலையில கரெக்டா 8:30 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
அது என் கடமை.
இது இந்த மண்ணோட ராசி தம்பி.
ஐயா.
இந்த மண்ணில தான் மனுஷனும் பிறக்கிறான், மகாத்மாவும் பிறக்கிறாங்க. அப்படி அவதரிச்ச புத்தன் தான் உலகமெல்லாம் தெய்வமா வாழறான். ஆனா இதே மண்ணுல சில மனுஷ மிருகங்களும் பிறக்குது. ஆனா தம்பி, இன்னைக்குதான் என் வாழ்நாள்லயே ஒரு மனுஷனை பார்த்தேன்.
என்னையா சொல்றீங்க?
எவன் ஒருத்தன் நன்றியோட பழச மறக்காம இருக்கிறானோ அவன்தான் மனுஷன். நான் வரேன்.
போயிட்டு தம்பி,
ஐயா காலையில 8:30 மணிக்கெல்லாம் வந்துருங்க.
அவசியம் வந்துடும் தம்பி.
சுந்தரம், நீ தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்னையா?
உங்க தாத்தா எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கார் தெரியுமா?
ஏன்?
நீ இப்படியே இருக்கேன் தான்ப்பா. சுந்தரம், உன் குடும்பத்துல ஒருத்தனா சொல்றேன், சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கப்பா.
குமரப்பா, என் மக கல்யாணத்தை அவர் கிட்ட இருந்து நடத்தி வைக்கட்டும். அவர் கல்யாணத்தை நானே கிட்ட இருந்து நடத்தி வைக்கிறேன். அப்ப வரட்டுமா தம்பி?
வரேன் தம்பி.